கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் யாக்கோபின் தெரிந்து கொள்ளுதல் என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு. வாழ்க்கையும் எதிர்காலமும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்பது அல்ல முழு சத்தியம். நாம் தெரிந்து கொள்வதில் இருக்கிறது என்பதுதான் முழு சத்தியம். தேவன் எல்லாவற்றையும் சிலுவையில் முடித்த போதும் அதிலே நான் எவ்வளவு ஆசீர்வாதங்களை தெரிந்து கொள்கிறேன், எந்தவித ஆசீர்வாதங்களை தெரிந்து கொள்கிறேன் என்பதின் அடிப்படையில் தான் அவைகள் உங்கள் வாழ்க்கையாக வாழ்வாக மாறுகிறது. மத்தேயு ஒன்பது இருபத்தெட்டிலே இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். தேவன் வல்லமை உள்ளவர் என்றாலும் உங்கள் விருப்பத்தின் அடிப்படையிலும் உங்கள் விசுவாசத்தின் அடிப்படையிலும் தான் அவர் இயங்குகிறார். யாக்கோபு கோலும் கையுமாய் இருந்தாலும் தான் ஐஸ்வர்யவானாய் மாற வேண்டும் என்பதை அவன் முடிவெடுத்தான். அதை விசுவாசித்ததில் தான் சுதந்திரிக்க முடியும் என்பதை அவன் அறிந்திருந்தான். ஆகவே ஆபிரகாமும் ஈசாக்குவும் சொல்லிக் கொடுத்த கொடுப்பது என்கிற விசுவாச செயலை தெரிந்து கொண்டான். அவன் கொடுக்க முடிவு எடுத்ததன் மூலம் அவன் ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொண்டான். ஆம், எனக்கன்பானவர்களே, ஐஸ்வர்யம் தானாய் மடியில் கொட்டப்படுவது இல்லை. நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டியது உள்ளது. எப்படி? யாக்கோபு எனக்குண்டான எல்லாவற்றிலும் தருவேன் என முடிவெடுத்தான். ஆதியாகமம் இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டிலே தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். கொடுப்பேன் என யாக்கோபு எடுத்த முடிவு வெறும் கோலும் கையுமாய் இருந்த அவனை இரண்டு பரிவாரங்கள் உடையவனாய் மாற்றியது, மாபெரும் கோட்டீஸ்வரனாய் மாற்றியது. கொடுப்பதின் மூலமாக ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உபாகமம் பதினான்கு இருபத்தி மூன்றின் படி தேவன் உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்தும் ஸ்தானத்திலே உங்கள் விதைகளை விதைக்க தெரிந்து கொள்ளுங்கள். விதைப்போம், அறுப்போம். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.